கிறிஸ்தவர்களே, கார் வாங்குறது முக்கியம் இல்லை, முதல்ல நல்ல மனுஷன்னு பேர் வாங்குங்க. அன்பானவர்களே, நான் சொன்ன இந்த வார்த்தை சிலருக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். ஏன் கார் வாங்கக்கூடாதுன்னு கேள்வியை எழுப்பலாம். கார் சிலருக்கு அவசியம், ஆனால் எல்லாருக்கும் கட்டாயம் கிடையாது. முக்கியமான விஷயம், இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தி மரிச்சது நம்ம கார் வாங்குறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் நமக்கு பெரிய ஜாபு கிடைக்கிறதுக்கும் இல்லை. நாம் நித்திய அழிவிலிருந்து நரகத்திலிருந்து ரட்சிக்கப்படவும் நித்திய ஜீவனை பெறவும் தேவனுக்கு பிள்ளைகளாக அவருடைய அன்பை சுபாவங்களை பிரதிபலித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவர் சிலுவையில் மரித்தார். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் இன்றைக்கு நான் கார் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், நிலம் வாங்கிட்டேன்னு சாட்சி சொல்கிறோம். இந்த சாட்சியிலிருந்தே தெரிகிறது உங்களுடைய எண்ணமும் உழைப்பும் அதிகப்படியாக அதற்கே செலவு செய்யப்படுகிறது என்று. இதையா தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்? இதுவா கிறிஸ்தவ வாழ்க்கை? வேதம் மத்தேயு 5:16 சொல்கிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. நம்ம கார் வாங்குறது மூலமா வீடு வாங்குறது மூலமா ஆண்டவர் நாமம் ஒருபோதும் மகிமைப்படாது. நம்முடைய பரிசுத்தமுள்ள அன்புள்ள வேதத்தின்படியான வாழ்க்கை மூலமா அவருடைய நாமம் மகிமைப்படும். திரளான ஆஸ்தியோடு சுகபோகமாய் வாழ்ந்து அதன் மூலமாய் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள் என்று வேதம் எங்கும் போதிக்கவில்லை. உலகப் பொருட்கள் ஆசீர்வாதம் என்றும் வேதம் சொல்லவில்லை. செழிப்பான திரளான ஆஸ்தியுள்ள வாழ்க்கை தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் அல்ல. ஒரு எளிமையான அல்லது ஏழ்மையான வாழ்க்கை தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவில்லை என்றும் அர்த்தமல்ல. ஆனால் ஒரு விசுவாசி ஏழ்மையாக இருந்தால் அந்த நபரை பெரிய பாவியாகவும் ஆசீர்வதிக்கப்படாதவன் என்ற தவறான கண்ணோட்டத்தில் இன்று கிறிஸ்தவ உலகம் பார்க்கிறது. இந்த தவறான பார்வையை உடைக்கும் வண்ணமாக யாக்கோபு 2:5 சொல்கிறது, என் பிரியமான சகோதரரே கேளுங்கள், தேவன் இவ்வுலகத்தின் தரித்திரரை விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தாம் வாக்குத்தத்தம் பண்ணின ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாகவும் தெரிந்து கொள்ளவில்லையா என்று அற்புதமாக தெளிவுபடுத்துகிறது. ஐஸ்வர்யவான் லாசரு பகுதியும் செழிப்பான வாழ்க்கை தேவனுடைய ஆசீர்வாதத்தின் அடையாளம் அல்ல, அந்த வாழ்க்கை நித்தியம் செல்ல துளியும் உதவு போவதில்லை என்பதையே நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
அன்பானவர்களே, இன்றைக்கு உலக வாழ்க்கைக்கும் பொருட்களுக்கும் நாம் எடுக்கும் பிரயாசம் நாம் தேவனுக்காக அவருடைய நாம மகிமைக்காக வாழ எடுக்கும் பிரயாசத்தை விட பல மடங்கு அதிகம் என்பதை சிறிது நேரம் சிந்தித்தாலே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு கார் வாங்க எந்த கார் வாங்கணும், எந்த கம்பெனி, எவ்வளவு சிசி, மொத்த பணமா இஎம்ஐயா, எது லாபம், எந்த பேங்க்கில் வட்டி கம்மி என்பது போல பலவிதமான ஆலோசனைகளை செய்கிறோம். பிறரிடம் ஆலோசனைகளையும் கேட்கிறோம். ஆனால் பரிசுத்தமுள்ள, அன்புள்ள, சாட்சியுள்ள, தேவனை மகிமைப்படுத்தும் வாழ்க்கை வாழ வேதத்தை யாரும் ஆராய்வதில்லை. பிற தேவ மனிதர்களிடம் ஆலோசனை கேட்பதில்லை. இதனால் பிற மக்களிடையே நம்முடைய பெயர் நாற்றம் எடுக்கிறது. சாட்சியுள்ள வாழ்க்கை இல்லை. சுவிசேஷம் அறிவிக்கும் இடத்தில் முதல்ல நீங்க திருந்துங்க என்ற பதிலால் அவமானமே மிச்சமாகிறது. அன்பானவர்களே, நாம் நித்திய நித்தியமாய் தேவனோடு வாழ அவர் தம்முடைய சொந்த குமாரனையே பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். நம்மை அதிகமாய் நேசிக்கிறார். நம் மீது வாஞ்சையாய் இருக்கிறார். நாம் எப்படி தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழப்போகிறோம்? சிந்தித்து பாருங்கள். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் சாட்சியுள்ள நற்பெயருள்ள வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆமேன்.